ஏய்
சர்க்கஸ் குரங்குடைய ட்ரெஸ் அவிழ்ந்து கீழே விழுந்துடுச்சு. அதை கோழிக்கிட்ட போய் எடுக்க பயந்து அந்த குரங்கு பண்ணியிருந்தது சிரிப்பை தான் உண்டாக்குது.
अंजलि, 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 ओए अंजलि, मैं तुम्हें, तू मुझे, अंजलि।
அஞ்சல எப்படி?
இங்க இந்த குரங்கு அந்த லேடி கொடுக்குற கடலைய அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு போகும்போது
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, விலங்குகள் பண்ண சின்ன சின்ன குறும்பு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செல்ல பிராணிகள் இருந்து காட்டு விலங்கு வர அதுங்க பண்ற சேட்டைங்க இருக்கே, அதை பார்க்கவே ரொம்ப கியூட்டாகவும் காமெடியாகவும் இருக்கும்.
எப்படா
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க.
என்னடா இது?
இந்த மாதிரி நம்மளை சுத்தியே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி விலங்கு பண்ண ரொம்பவே காமெடியான சம்பவங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பண்ணைக்கு வந்த இந்த லேடிக்கு ஒட்டகப்பால் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ண நினைச்சிருக்காரு நம்ம அங்கிள் ஜி. ஆனா அங்க வந்த ஒட்டகம்
சரியான மொக்க வாங்கிட்டான்.
விட்டுது பாருங்க ஒரு எத்து.
தூளே விழுந்துது.
ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி. என்னடா அது?
ஏய் ஓகே.
அந்த மாதிரி தாய்லாந்துடைய ரயாங்கிற சிட்டில இந்த ரெண்டு நாய்களும் பயங்கர ஆக்ரோஷமா ஒண்ணுக்கொன்னு கொலைச்சிட்டு இருந்தது. கேட்டை மட்டும் திறந்தா அவ்வளவுதான், என்ன ஆகுமோன்னு நினைப்பீங்க.
ஐயோ ஆமா.
ஆனா நடந்தது, கேட்டை திறந்ததும்
சரி சரி, சண்டைலாம் வேண்டாம், சமாதானமா போயிடுவோம்.
அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷனை உடனே மாத்திருச்சுங்க. ஆனா அதுவே கேட்டை க்ளோஸ் பண்ணும்போது
வாடா, நீயா நானான்னு பாத்துருவோம்.
ஏ புடிச்சிட்டான்டா மீனை புடிச்சிட்டான்டா. பூனை பூனை
ஐயோ, வடை போச்சே. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போச்சே.
பூனை தூக்கிட்டு போயிடுச்சு.
ரோட்ல செவனே நடந்து போயிட்டு இருந்த இவரை
ஜான் சீனா எவ்வளவு வேகமா ஓடி போய் எட்டி வைக்கிற வருது பாரு.
என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம அவர் அதிர்ச்சியில நின்றுட்டு இருந்தாரு.
வாமா மின்னல்.
என்னடா இது? எங்க வர்றா? என்னடா இது? இங்க வர்றா? புசுக்கு புசுக்கு போகுது.
இவர் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க வந்த எலி ரொம்ப தைரியமா அவர் தட்டுல இருந்தே சாப்பாடை தூக்கிட்டு போயிருந்தது.
ஆஹா.
இவன் எல்லாத்துக்கும் மேல இருப்பான் போல் இருக்கு. எப்படி அது வந்து தோசையை எடுத்துட்டு போகுது பாரு.
அதை பார்த்த உடனே அந்த பையன் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ஆடை இழுத்து வெளியே கொண்டு வந்திருந்தான்.
நல்லா மாட்டிக்கிச்சுப்பா.
ஆனா அது எடுத்து என்ன காமெடி பண்ணிச்சுன்னு பாருங்க.
ஐயோ!
ஐயோ ஐயோ,
இன்னும் மோசமா போயிருக்கும் போல இருக்கு.
பைத்தியம் முடிச்சுட்டேன் இந்த ஆடுக்கு. ஏ
இந்த குரங்கு தன்னை பார்த்து வந்த நாயை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கலாச்சி அசிங்கப்படுத்திருச்சு. மோப்பமா பிடிக்கிற இந்த அவச்சுக்கோ. ஜூல இந்த லேடி குரங்கிக்கிட்ட போய் மூஞ்ச க்ளோஸ் அப்ல காட்டியிருக்கு. அதனால கடுப்பான குரங்கு இந்த இதையும் பாரு. இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். பொதுவா போஸ்ட் கம்பத்துல தான் நாய் ஒண்ணு கடிக்கும். ஆனா இவரை மோந்து பார்த்துட்டு என்ன நினைச்சதோ தெரியல, இவர் மேலேயே அடிச்சு விட்டுடுச்சு.
என்னடா இது? ஷவரை பிடிச்சி உச்சாடி.
ஐயோ!
அவன் மூஞ்ச பார்த்துட்டு போகுது.
Можно.
சரியான ட்ரைனிங், சூப்பரா ட்ரைனிங் கொடுத்துருக்கான்.
ம்.
அப்படி இந்த 3 நாயிலும் ட்ரெயின் பண்றதுக்காக அந்த லேடி ஒவ்வொன்றுக்கும் கறி துண்டை வச்சு வெயிட் பண்ண சொன்னதும் அந்த நாய்களும் ஓனருடைய கமாண்டுக்காக காத்துட்டு இருந்தது.
Wait.
அப்போ
Okay.
ஏப்பா இது பண்ண வேலையை பத்தியா?
கமெண்ட் சொன்ன அடுத்த செகண்டே மொத்த கறியும் தூக்கிட்டு ஓடிடுச்சு அந்த குட்டி நாய்.
என்ன நம்மளோட சேர்த்து தூக்கிட்டு போயிட்டான்.
என்னப்பா நடக்குதுங்க?
ம். அது மூஞ்சி அதுவே பார்த்துட்டு பயந்துட்டு.
முதல் தடவை கண்ணாடியில் அதை மூஞ்ச பாக்குது போல.
ஏ மூஞ்சிலே வந்து அடிக்குது பாரு.
சர்க்கஸ் குரங்குடைய ட்ரெஸ் அவிழ்ந்து கீழே விழுந்துடுச்சு. அதை கோழிக்கிட்ட போய் எடுக்க பயந்து அந்த குரங்கு பண்ணியிருந்தது சிரிப்பை தான் உண்டாக்குது.
अंजलि, ओए अंजलि, अंजलि, ओए अंजलि, मैं तुम्हें, तू मुझे अंजलि।
அஞ்சல எப்படி
இங்க இந்த குரங்கு அந்த லேடி கொடுக்குற கடலைய அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு போகும்போது
ம். அது எவ்வளோ அழகா உட்கார்ந்திருக்கு பாருங்க.
பக்கத்துலயே உட்காந்துருக்கு.
வீட்டுக்குள்ள நாய்ங்க கூட ஓடி பிடிச்சு விளையாண்டா
கண்ணாடியே நொறுக்கிடுச்சு,
இதான் நிலைமை. நல்ல வேலையா அந்த நாய்க்கு எதுவும் ஆகல.
அது எப்படி பயத்துல எப்படி உட்கார்ந்து.
பயந்துடுச்சு. திரும்ப தட்ட சொல்லுது பாரு அது.
அப்படி இங்க இந்த உரங்குட்டான் அது கையில இருக்கிற சாப்பாடை பிடுங்கி சாப்பிட நினைச்சிருக்கு. ஆனா ஜோடின் கூட பார்க்காம ஒரே எத்து தான் போயிரு அந்த பக்கம்.
ஓடி போ.
சண்டை போட்டுட்டு இருந்த நாய் ஓனர் வந்ததும் வெட்டுது பாருங்க ஒரு ஆக்டிங்.
இதுதான் கடிச்சது. இது என்ன வேலை பண்ணிருச்சு பத்தியா? இது தானப்ப கடிச்சது உளுந்து.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உலக நடிப்புதான் இது.
குரங்குகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. அது நமக்கே வினையா கூட மாறலாம்.
எங்க போடுறா?
அதுவும் இந்த லேடி போன்ல ரெக்கார்ட் பண்ணபடியே சாப்பாடு கொடுக்கும்போது அதையும் கொடுங்கிற மாதிரி கையில இருந்த போனையும் புடுங்கிட்டு போயிடுச்சு.
அந்த போனுக்கு பின்னாடி ரெட் கலர் என்னமோ தொங்குதுல, அது தீ சாப்பிடுறதுன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டு.
ஆ.
அங்க போரு, அங்க போரு. ஏய், கொத்தா தூக்கிடுச்சு. தொங்க விட்டு இருந்தது அப்படியே தூக்கிட்டு போயிட்டு.
நேரங்களில் குரங்குங்க வளர்க்குற ஓனரையே மதிக்கிறது கிடையாது.
அவன் கையில உள்ள பீடியை பிடிக்க வாயில வச்சிருக்கு பாரு.
அத மூவ் பண்ணவே இல்லையா?
மனுஷன் கஷ்டப்பட்டு தளம் போட்டுட்டு இருந்தவரை எந்த அளவுக்கு இந்த நாய்க்குட்டி கடுப்பேத்தி இருந்ததுன்னு தெரியுமா?
ஐயோ, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்ப அவரு. அங்க போடுறான். ஐயோ ஐயோ
ஐயய்யோ!
சரி, இதோட இந்த பக்கமே வராதுன்னு நினைச்சா அடுத்த செகண்டே
ஐயோ ஐயோ,
சோதிக்காதீங்க அண்ணையா.
இங்க பாரு.
No, God, please, no!
பூட்டி இருந்த டோருக்குள்ள நுழைய பார்த்திருக்கு இந்த நாய்.
ஐயோ!
அது ஒரு ரகம்னா இது வேற ரகமால இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, நான் நகர்றதா இல்ல.
ஐயய்யோ!
ஏன் நீங்க மட்டும் தான் தியானம்லாம் பண்ணுவீங்களா? நாங்களாம் பண்ண மாட்டோமா என்ன?
இங்க பாரு தியானத்தை.
நம்மள மாரி யாரால தியானம் பண்ண முடியும்?
இது யாராவது போதி தர்மன்?
இந்த புலி தண்ணியில இருந்த அந்த வாத்தை பிடிக்க ட்ரை பண்ணும்போது சுலபமான இறம் தான் நினைச்சது. ஆனா என்ன நடந்ததுன்னு பாருங்க.
பார்த்து பிடிக்க முடியாதுப்பா தண்ணியில.
புலி பதுங்கி அதை பிடிக்க ட்ரை பண்ணும்போது அது அசால்ட்டா மூழ்கி அந்த பக்கம் வழியா எஸ்கேப் ஆயிருந்தது.
என்ன இங்க இருந்ததை காணோம்?
என்னையா பிடிக்க பாக்குற?
ஆஸ்திரேலியாவுடைய வைல்ட் லைஃப் நேஷனல் பார்க்ல நடந்த சம்பவம் தான் இது. அங்க வெளியே தெரிஞ்சிட்டு இருந்த கொக்கு கூண்ல இருந்த காட்டு கழுகுடி இறைய திருட முயற்சி பண்ணியிருந்தது. கழுகு ரொம்ப தந்திரமா அந்த கொக்குக்கு எப்படி பாட புகுத்து இருந்ததுன்னு பாருங்க.
ஐயோ புடிச்சிருச்சு.
ஐயோ!
ஐயோ, இனிமே அந்த கொக்கு இருக்கிற பக்கமே
அது இறைய
ஆ.
வராது.
கீழே போட்டு கொக்கு எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி தலையை காலால பிடிச்சிடுச்சு. ஜஸ்ட்ல தான் அந்த கொக்கு தப்பிச்சிருந்தது.
ஆமா. ஏ
எதுக்கு இருக்கீங்க?
ஐயோ,
தண்ணீர் குடிக்க வந்த யானை கிட்ட வம்பிழுத்து அதை கோபத்தோட உச்சத்துக்கே கொண்டு போயிருந்தது.
என்ன ஒரு ஆனந்தம்!
அது எட்டி வரைக்கும் போயிரு பேக் கிக்கு.
அந்த பறவைக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
இப்படி ஒரு அழகான இடத்த பார்த்ததும் அந்த லேடி மெய் மறந்து தன்னோட பேக்கை படியில ஓரமா வச்சுட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த குரங்கு சும்மா விடுமா, நைஸா வந்து அந்த பேக்கை தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு.
போச்சா?
சோளமுத்தா போச்சா?
ஓனர் வீட்டுக்குள்ள நாய்ங்க வந்து போறதுக்கு புதுசா ஒரு வழியை உருவாக்கி இருந்திருக்காரு. ஆனா அதோட விளைவு
ஐயோ, கதவே புட்டுக்கிட்டு போயிட்டுப்பா.
அட் டைம்ல ரெண்டு புகுந்ததுல டோர் தனியா வந்துடுச்சு. அந்த இடத்த கிராஸ் பண்ண ரெண்டு ரைனோ சத்தமே இல்லாம வரும்போது
ஐயோ, சிங்கத்தை பாரு.
திடீர்னு அதை நோட் பண்ணி சிங்கங்க ஷாக் ஆயிடுச்சு. அந்த அதிர்ச்சி அதுங்களுக்கு மறக்கவே முடியாத ஒன்னாதான் இருந்திருக்கும்.
ஆமா.
அதோட உருவத்துல பெருசா இருக்கிற ரைனோஸ் கிட்ட அதுங்க மோத ரெடியாவும் இல்ல. சும்மாவே குரங்கு விடாது, அதுல அதுக்கு எதிரில் நின்று வெறுப்பேத்துனா சும்மா விடுமா?
ஐயோ!
அப்படி இந்த நாய் குரங்கு முன்னாடி ரொம்பவே அசால்ட்டா நின்றுட்டு இருந்திருக்கு. அது என்னதான் பண்ணாலும் நாய் அசரவே இல்லை. அதை பார்த்த குரங்கு இது சரிப்பட்டு வராதுன்னு அங்கிருந்த கம்பெடுத்து ஒரே போடு, நாய் தெரிச்சு ஓடிடுச்சு.
ஐயோ, மண்டையிலே போட்டுட்டு.
கென்யால செவனேன் படுத்திருந்த நீர் யானைய சின்ன சிங்கத்துக்கு நடந்ததுதான் இது. கோவமா நீர் யானை சிங்கத்தை பின்னாடியே ஓடி வந்து புரட்டி போட்டிருந்தது.
ஐயோ, மண்டை மாட்டிக்கிச்சு எதுக்கு? அங்க பாரு,
அச்சோ!
வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கும் அந்த சிங்கம்.
ஆனா வாத்து பண்ண தப்பு செவனே நடந்து போயிட்டு இருந்த இந்த குதிரையை வம்பிழுத்ததுதான்.
ஐயோ,
குதிரை பின்னங்காலால ஒரே கிக்கு தான் பினிஷ்.
ஃபினிஷ். செத்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமா உதைக்கும் குதிரை.
இந்த குரங்குடைய கையில பிங்க் கலர் பலூன் கிடைச்சதும் அது என்ன பண்றேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த குரங்கு கொஞ்ச நேரத்துல அது ஏதோ சாப்பிட்ற பொருள் நினைச்சு கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயையோ! தேடுது பாருங்க காதுல.
ஏ பாவக்கா. ஐயோ
ம். முரட்டுத்தனமா பண்றாங்களே.
அங்க உள்ள டோல் பூத்துல திடீர்னு ஜன்னல் வழியா உள்ள வந்த குரங்கு அந்த ஒர்க்கர் மேல ஏறி அசால்ட்டா அங்கிருந்து ஒரு கட்டு பணத்தை திருடிட்டு ஓடிடுச்சு.
ஐயோ, ஒரு கட்டு பணத்தையா?
இது அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ,
நல்லா பாத்தீங்கன்னா இந்த நாய் அங்க நிக்கிற நாயை கிராஸ் பண்ணி தான் வந்திருந்தது. ஆனா டைரக்டா மோதுனா டேமேஜ் அதிகமாயிடும் தெரிஞ்சு உள்ள போனதும் அதோட வீரத்தை காட்டியிருந்தது.
பாத்தியா இல்லையா? அப்படி எப்படி சுத்தி வந்து எங்க வந்து அது குலைக்குது பாரு.
வந்து வம்பிழுக்குது பாருங்க.
அது இதை கிராஸ் பண்ணி தானேப்பா அப்படி போனுச்சு.
இவர் தன் நாயை வாக்கிங் கூட்டிட்டு போகும்போது அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் ஓனர் வர்றாருன்னு செக் பண்ணிக்குது. அதையும் தாண்டி இவர் நைஸா ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அடுத்து அந்த நாய் என்ன பண்ணிருந்ததுன்னு பாருங்க.
சரியான வயதாளி நாயா இருக்கும் போல.
ஐயோ, ஆளை காண மாதிரி தேடுது.
ஜெர்மன் ஷெப்பர்ட் பதறி போய் ஓனரை தேட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சம்பவம் பார்க்கவே கியூட்டா இருக்குல்ல?
கண்டுபிடிச்சிட்டு.
கண்டுபிடிச்சிட்டு.
அப்படி இருக்கும்போது குரங்கு கண்ணாடியை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணும்?
ये अरे दिन्ने दिन्ने।
ஐயோ, இங்க பாரு, இங்க பாரு, தூக்குறத சத்தம் போடாம தூக்கிட்டு போயிட்டாருப்பா.
என்ன பாப்பா பண்ணுது?
ஏய்,
ஐயோ, சரியான ஸ்பீடு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க கூட சேர்ந்து பார்த்தது எப்படி இருந்துச்சு? எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச காமெடினா இந்த குரங்குகள் பண்ண காமெடி தான். ஒரு குரங்கு கண்ணாடியை பார்த்தோன்னா பயந்துரும் திரும்ப ஃபர்ஸ்ட்லயே தூக்கி போட்டுரும்.
ஆமா ஆமா, தூக்கி போட்டுரும் கண்ணாடிய.
திரும்ப வந்து அந்த கண்ணாடியை எடுத்து பார்க்கும். ஃபர்ஸ்ட் டைம் அது கண்ணாடியில அது முகத்தை அதுவே பார்க்கறதுனால கொஞ்சம் பயந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த குதிரை வந்து வாத்து உதச்சிச்சு பாருங்க, அது கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு பாவமா இருந்துச்சு எனக்கு.
ஆமா ஆமா, அது அது செத்தே போயிருக்கும். அது குதிரை எல்லாம் பயங்கரமா உதைக்கும் தெரியுமா?
ஆமா, உதச்ச வேகத்துக்கு அந்த கழுத்து இப்படி பெண்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப. ஆமா ஆமா, அது சிங்கத்தையே கொன்னு இருக்குங்க ஒரு சில குதிரைங்க உதைச்சி, அவ்வளவு ஃபோர்ஸா உதைக்குங்க.
அப்புறம் இன்னொன்னு,
ஆனா இந்த வாத்து பொழைச்சிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
புளிய ஏமாத்துனுச்சு தெரியுமா ஒரு பறவை.
ஆமா,
ஆமா, அது சூப்பரா இருந்துச்சு. அது அங்கேருந்து பதுங்கி இருந்து வந்து அதை பிடிக்கிறதுக்காக வருது, தண்ணிக்குள்ள முழுகி அது வேற இடத்துக்கு போயிடுச்சு.
அது சூப்பரா இருந்தது. அது தண்ணிக்குள்ள போனாக்கா வாத்தெல்லாம் பிடிக்க முடியாது, தண்ணி உள்ள முழுகிடும்.
இதுல ஹைலைட் என்னன்னா அந்த இது ஓனர் வந்து வராங்களா அப்படின்ட்டு அந்த டாக் வந்து பாத்துக்கிட்டே வருது.
ஆஹ், அது எப்படி திரும்பி திரும்பி வந்துச்சு இல்லையா? சரியான தொடரடிக்க நாயா இருக்கும் போல் இருக்கு அது.
திரும்பி திரும்பி பாத்துருச்சு. திருப்பி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து கண்டுபிடிச்சிருச்சு.
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் நாங்க ஒரு நாய் ஜூடின்னு வளர்த்தோம்.
ஆஹ்
அந்த நாயும் இந்த மாதிரிதான் ரொம்ப பயப்படும். நாங்க இருக்கிற வரையும் தைரியமா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப பயப்படும். அதனால எனக்கு அந்த நாயை பார்த்தோன்னே எனக்கு ஜூடி ஞாபகம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.